தமிழரசு கட்சியின் தீர்மானம் தொடர்பில் அலட்டிக் கொள்ள தேவையில்லை, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சுட்டிக்காட்டு. சுகாதாரத்துறையில் நெருக்கடி, நாடளாவிய ரீதியில் போராட்டத்தில் குதிக்கும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம். சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கும் தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை ஏற்கவே மாட்டோம், ஸ்ரீதரன் திட்டவட்டம். தமிழ் மக்களை அழிப்பதற்கு சிங்களவர்கள் தேவையில்லை, எங்களது தலைவர்களே போதும், அன்னராசா ஆதங்கம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு ரத்து தொடர்பில் அமைச்சரவையின் தீர்மானம். சுமந்திரன் பொய்யர் என மக்களுக்கு தெரியும், கஜேந்திரன் தெரிவிப்பு. இலங்கை குறித்து உறுப்பு நாடுகளிடம் ஐக்கிய நாடுகள் முன்வைத்துள்ள கோரிக்கை. தமிழரசு கட்சியின் தீர்மானம் சாணக்கியம் நிறைந்தது, ராதாகிருஷ்ணன் புகழாரம். தேர்தல் கருத்து கணிப்பு செய்வோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை. அதிகார பகிர்வுடன் கூடிய அரசியல் தீர்வு அவசியம், பல வருடங்களாக வலியுறுத்துகிறோம், பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழரசு கட்சியின் மத்திய குழு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவிக்க முன்னரே மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என தீர்மானித்து விட்டதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார்.
தமிழரசு மத்திய குழு சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்த கருத்து தொடர்பில் அவரிடம் வினவப்பட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு தீர்மானம் தொடர்பில் அலட்டிக்கொள்ள தேவையில்லை, அது அவர்களின் கட்சி சார்ந்த விடயம். நான் தேர்தல் திகதி ஆரம்பிக்க முன்னரே ரணில் விக்ரமசிங்க தான் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய தலைவர், அவருக்கு எனது ஆதரவை வழங்கினேன். மக்கள் வரிசை யுகத்தில் பட்ட துன்பத்தை இன்னும் மறக்கவில்லை. அதனை நீக்கிய தலைவர் ரணில் விக்ரமசிங்க, அதனையும் மக்கள் மறக்கவில்லை. தமிழரசு கட்சியை சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்கப் போவதாக அறிவிக்க முன்னரே மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்கள். ஏனெனில் கடந்த கால அனுபவம் இதற்கு நல்ல உதாரணம். ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க விடாமல் தடுத்ததன் காரணமாக ஏற்பட்ட அழிவுகளை மக்கள் நன்கு உணர்ந்திருப்பார்கள். என்னை பொறுத்தவரை தெற்கு மக்களாக இருந்தாலும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களாக இருந்தாலும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே ஆதரவு வழங்குவார்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு பங்களிப்பு வழங்குகின்ற நிலையில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு வழங்கும் அதிகப்படியான வாக்குகள் மக்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும்.
மக்களின் ஆதரவு எனக்கு பலமடையும் சந்தர்ப்பங்களில் மக்களின் எதிர்பார்ப்புகளை விரைவாகவும் சாணக்கியமாகவும் செய்து முடிப்பேன். ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தில் நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் நிலையில் நாட்டை மீண்டும் பாதாள நிலைக்கு கொண்டு செல்ல நாட்டு மக்கள் தயாரில்லை. ஆகவே ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சியின் தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவையோ அல்லது தமிழ் மக்களையோ பாதிக்காது என அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட தீர்மானத்தை ஏற்க முடியாது என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
தற்போது லண்டனில் தங்கி நிற்கும் அவர் கட்சியின் தீர்மானம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா மற்றும் மாவட்ட ரீதியாக கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் மத்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாத நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது என்றும், குறிப்பாக நல்லூர் தேர் திருவிழா தினத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியானது நேற்றைய தினம் கூடி வவுனியாவில் முடிவு எடுத்ததன் அடிப்படையில் தமிழரசு கட்சியானது ஒற்றுமை இல்லாமல் தமிழர்களை பிரிக்கும் அல்லது தமிழர் இந்த நிலைமைக்கு போவதற்கு காரணமாக இருக்கின்றது என வடக்கு மாகாண மீனவ அமைப்பின் பிரதிநிதியான அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் வவுனியாவில் நிறைவேற்றப்பட்ட தமிழரசு கட்சியின் தீர்மானம் குறித்து சமூக மட்ட பொது அமைப்பின் பிரதிநிதி என்ற வகையில் அவரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இன்று வரைக்கும் தமிழரசு கட்சி தமிழருடைய உரிமைகளை மீட்பதற்கு உள ரீதியாக செயல்படவில்லை. வாய் ரீதியாக மக்களுக்கு ஒன்றை சொல்வதும் அரசாங்கத்துக்கு ஒன்றை சொல்வதுமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த கட்சியாக இந்த முடிவை எடுத்திருந்தால் நாங்கள் வரவேற்றிருப்போம். ஆனால் கட்சியின் தலைவர் ஒன்றினை கூறுகிறார், ஜனாதிபதி சட்டத்தரணி KB Thavarasa ஒன்றினை கூறுகிறார். பல உறுப்பினர்கள் இதில் கலந்து கொள்ளவில்லை. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் தமிழ் மக்களின் ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் குலைப்பதற்கான அடித்தளமாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம். தமிழரசு கட்சியினை எடுத்து பார்ப்போமானால் சிவஞானம் ஸ்ரீதரன், குகதாசன் ஆகியோர் உட்பட கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை கிளைகளினால் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் அதனை எதிர்க்கின்றனர். இவ்வாறு இருந்தால் தமிழர்களுடைய நிலை என்ன? தமிழர்களை கூறு போட்டு தமிழர்களுடைய இரு தரப்புகளை அழிப்பதற்கு ரணிலோ, சஜித்தோ, அனுரவோ அல்லது நாமல் ராஜபக்சவோ தேவையில்லை. எமது கட்சி தலைவர்களே போதும். தமிழ் சிவில் சமூகமாக நாங்கள் எடுத்த பொது வேட்பாளர் என்ற முயற்சியை ஆதரித்து எதிர்காலத்தில் இவ்வாறான புல்லுருவிகளையும் முண்டு கொடுப்பவர்களையும் நிராகரிப்பதற்கு நாங்கள் தமிழர் சமூகமாக ஒன்றுபட வேண்டும். வாக்கு போடுவது மக்களாகிய நாங்கள். ஆனால் இவர்கள் எப்போதும் மக்களை சந்தித்து மக்களது கருத்துக்களை கேட்டு தீர்மானம் எடுத்தார்கள். ஆகவே இவர்கள் மக்களது பிரதிநிதிகள் என்று கூறி எவ்வாறு சர்வதேச சமூகங்களிடம் பேசப் போகிறார்கள்? வவுனியாவில் நடைபெற்ற தமிழரசு கட்சியின் கூட்டம் பிரிவினையை காட்டுகிறது. எனவே மக்கள், நீங்கள் இந்த தமிழரசு கட்சியை நம்பாதீர்கள். நாங்கள் சுயமாக சிந்தித்து எங்களுக்கு இருக்கின்ற வாக்குரிமை பலத்தினால் ஒன்றிணைந்து செயற்படுவோம். எமது கட்டமைப்புக்குள் வருமாறு நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியையும் அழைக்கின்றோம்.
தங்களுடைய சுயலாபத்துக்காகவும் தங்களது மதுபான நிலைய அனுமதி பத்திரத்துக்காகவும் தாங்கள் கோடிகளை சம்பாதிப்பதற்காகவும் தமிழ் மக்களை எதிர்காலத்தில் விற்று பிழைப்பது சாத்தியமற்றது. 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அது வெளிச்சத்துக்கு வரும். அப்போது இந்த அரசியல் கட்சிகளும் பேரம் பேசுபவர்களும் புரிந்து கொள்வார்கள். எனவேதான் நாங்கள் கூறுகிறோம், இவற்றையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்போம், எமது ஒற்றுமையை நிலைநாட்டுவோம், அதுவே எமக்கான தீர்வு என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையிலிருந்து தொழில் நிமித்தம் 1,75,163 பேர் வெளிநாடு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூலை மாதம் வரையான 7 மாத கால பகுதியில் பதிவானதாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜூலை மாதத்தில் மாத்திரம் 28,003 பேர் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இலங்கை வரலாற்றில் அதிகளவானோர் வெளிநாட்டிற்கு தொழில் நிமித்தம் சென்ற ஆண்டாக 2014ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அனூர் ஆட்சியில் சமஷ்டி இருக்கிறது என தமிழ் மக்களை ஏமாற்றிய சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கிவிட்டு மக்களுக்கு பொய் விளக்கம் கூறுவார் என தமிழ் மக்களுக்கு நன்கு தெரியும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
எங்களை பொறுத்தவரையிலே இது சுமந்திரனுடைய நிலைப்பாடு மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரையில் இது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு. ஆனால் அவர்கள் மிக கெட்டித்தனமாக தங்களுக்குள் முரண்பாடு இருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை வெளியிலே காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சுமந்திரன் இவ்வாறு கூறுவதற்குரிய காரணம் அவர் ஒரு தந்திரோபாயமாகத்தான் அவர் அதனை கூறுகின்றார். அவரை பொதுவாக அவரை பற்றி மக்கள் மட்டத்திலே ஒரு தேசிய நேர்மையான தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசிய உணர்வுள்ள தமிழ் மக்கள் மட்டத்திலே அவரை பற்றி இருக்கின்ற ஒரு பெயர் வந்து அவர் ஒரு பொய்யர் என்கின்ற ஒரு பெயர் இருக்கின்றது. வந்து அவர் எப்பொழுதுமே வந்து சொந்த மக்களை ஏமாற்றுவதற்காக பல்வேறுபட்ட பொய்கள் புரட்டுகளை சொல்லி கடந்த காலங்களிலே அவர் பல தமிழ் மக்களை ஒரு நிரந்தரமாக இந்த தீவிலே அடிமையாக்குகின்ற, தமிழர்களுடைய எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்கின்ற பல செயல்பாடுகளை வந்து அவர் செய்து கொண்டு வந்திருக்கிறார். அந்த வகையிலே வந்து அவர் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஊடகம் ஒன்றிலே சொல்லியிருந்தார், வவுனியாவிலே தமிழரசு கட்சியினுடைய ஒரு கூட்ட முடிவுக்கு பிற்பாடுதான் சொல்லியிருந்தார் வந்து இணைந்த வடகிழக்கிலே தமிழர்கள் சமஷ்டி அடிப்படையில் தீர்வை கொடுப்பவருக்குத்தான் தாங்கள் ஆதரவு வழங்குவோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இப்பொழுது சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு என்று சொல்லி ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இப்பொழுது சுமந்திரன் சமஷ்டி தருபவர்களுக்கு தாங்கள் வாக்களிக்க தயார் என்று சொல்லி சொன்னது என்பதனுடைய உள்ளர்த்தம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு தயார் நிலையிலே இருக்கிற இந்த ஏக்கிய ராஜ்ய வரைவுக்குள் சமஷ்டி இருக்கிறது என்று சொல்லி இவர்கள் ஏற்கனவே மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது இப்ப அதாவது சிங்கள மக்களுக்கு அந்த சமஷ்டி என்ற சொல் ஒரு அலர்ஜியாக இருப்பதன் காரணமாக அல்லது அவர்களுக்கு ஒரு அச்சமூட்டுவதாக இருப்பதன் காரணமாக அந்த சொற்களை பயன்படுத்தாமல் அதற்குள் சமஷ்டி இருக்கிறது என்று சொல்லி எங்களுடைய மக்களை ஏமாற்றி அதை நாடாளுமன்றத்தில் ஒரு புதிய அரசியலமைப்பாக கொண்டு வருகின்ற பொழுது வந்து அதனை ஆதரிப்பதற்கு வந்து அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு சந்த சதியினுடைய ஒரு ஆரம்ப கட்ட ஒரு நிகழ்வாகத்தான் இந்த சுமந்திரனுடைய இந்த அறிவிப்பு, சமஷ்டி வடகிழக்கு இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி தருபவர்களை ஆதரிப்போம் என்ற அவருடைய அறிவிப்பும், அதற்கு பிற்பாடு சமஷ்டி என்ற வார்த்தையே இல்லாமல் வடகிழக்கு இணைப்பென்ற விடயமே சொல்லப்படாத சஜித்தினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவந்த பிற்பாடு அவரை ஆதரித்திருப்பது என்பது அந்த ஏக்கிய ராஜ்ய வரைவை அவர்கள் ஆதரிப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். கடந்த 29ஆம் தேதி இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரோடு கதைக்கிற பொழுது அவர் ஒரு கருத்தை கூற முற்பட்டிருந்தார். அது சமஷ்டி என்ற சொல்லில்லாவிட்டாலும் வந்து சமஷ்டிக்குரிய அம்சங்கள் அந்த வரைவிலே இருப்பதாக சொல்ல முற்பட்டிருந்தார். நான் அதிலே என்னுடைய கருத்தை தெளிவாக பதிவு செய்திருந்தேன். அதில் சமஷ்டி என்பது கிடையாது, அது பௌத்த அரச மதம் என்று சொல்கிறது. வடகிழக்கு இணைப்பு கைவிடப்பட்டிருக்கிறது, அது பிரிப்பையும் நிரந்தரமாக்குகிறது. அதே நேரத்திலே சமஷ்டி கைவிடப்பட்டிருக்கின்றது, ஏக்கிய ஆட்சி என்ற அடிப்படையிலே தான் அது வந்திருக்கிறது என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய ஆட்சேபனை அதை நாங்கள் அந்த வரைவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். ஆகவே தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த ஆட்சிக்கு வரக்கூடிய தரப்புகளோடு சேர்ந்து ஒற்றை ஆட்சிக்குள் தமிழரசியலை முடக்குகின்ற சதி நடவடிக்கை என்னுடைய வெளிப்பாடாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கிறோம். இதை கூட்டாக இவர்கள் செய்தால் தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக வரப்போகிற தேர்தலில் இவர்களை நிராகரிக்க கூடும் என்கின்ற ஒரு அச்சம் இவர்களுக்கும் இந்தியாவுக்கும் அமெரிக்கா ஐரோப்பிய தரப்புகளுக்கும் இருக்கிறது. ஏன் சிங்கள தரப்புக்கு கூட இருக்கிறது. வந்து சிங்கள தரப்பும் இவர்கள் வெல்வதைத்தான் விரும்புகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த 2015ஆம் ஆண்டு இந்த 18ஆம் ஆண்டு இந்த ஆட்சி குழப்பங்கள் ஏற்பட்ட பொழுது அதற்கு பிற்பாடு அந்த நாடாளுமன்றம் தேர்தல் அடுத்த தேர்தல் வருவதற்கு முன்னதாக ஒரு சந்தர்ப்பத்திலே டிலான் பெரேரா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், சம்பந்தன் தங்களுடைய கடைசி ஆயுதம் என்று சொல்லி வந்து. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொல்லிச்சுன்னா, ஒற்றை ஆட்சிக்குள் தமிழர்கள் மீது ஒரு தீர்வை திணிப்பதற்கு சம்பந்தனுடைய தலைமை இருக்கிற பொழுது வந்து அதை செய்து முடித்தாலே தவிர அதற்கு பிற்பாடு அதை செய்ய முடியாது என்பதை. இரண்டால் மறுபுறத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு உறுதியாக 10ஆம் ஆண்டிலே தோல்வியடைந்தாலும் 15ஆம் ஆண்டிலே தோல்வியடைந்தாலும் 18ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலிலே அதிகளவுக்கு ஆசனங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் அந்த அரசியலில் நாங்கள் தொடர்ச்சியாக களத்திலே நின்று மக்களோடு நின்று போராடி மக்களுடைய அந்த மக்கள் மீதான அந்த சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடி ஒரு மக்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவராக அவர் வளர்ந்து வருகிறார். அந்த அடிப்படையிலே வந்து டிலான் பெரேராவுடைய அந்த பதில் அங்கே அமைந்திருந்தது வந்து. ஆகவே இந்த தரப்புகள் எல்லாமே வந்து இவர்கள் வெல்வதைத்தான் விரும்புகிறார்கள். வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணி வெற்றி பெறுவதை வந்தவர்கள் விரும்பவில்லை வந்து. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே எங்களுடைய மக்கள் வந்து மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். ஒற்றை ஆட்சிகள் முடக்குகின்ற ஒரு சதி நடக்கிறது. அதுதான் அந்த அடிப்படையிலே இந்த மக்கள் மத்தியிலே வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு கஜேந்திரகுமாருக்கு பின்னால் போகதா அல்லது வந்து அங்கே இருக்கிற இடத்திலேயே இருக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வியை மக்கள் முன் எழுகிற பொழுது, சுமந்திரன் தான் இந்த துரோகத்தை செய்கிறார், ஸ்ரீதரன் வந்து தேசியத்தில் உறுதியா இருக்கிறார், அரியநேந்திரன் வந்து சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தீர்வு வேணும்னு சொல்லி ஏதோ தேசியத்தோட வாரார். அப்ப இவையெல்லாம் நேர்மையான தரப்புகள் என்கின்ற ஒரு மாயைக்குள்ள வச்சு தமிழ் மக்களை ஏமாத்தி அங்கேயே வச்சு கொள்றதுக்கான ஒரு சதி நடவடிக்கை தான் இவர்களுக்குள்ள இருக்கிற இந்த பிளவு நாடகம். இது திட்டமிட்ட நாடகம் என்பதை நாங்கள் பொறுப்புணர்வோடு சொல்கிறோம்.
இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரில் ஈடுபட்ட எந்த ஒரு தரப்பிலும் சர்வதேச குற்றச்செயல்களுடன் தொடர்புடையதாக கூறப்படும் குற்றவாளிகள் மீது விசாரணை நடத்துமாறு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளுக்கு ஐக்கிய நாடுகள் சபை கோரிக்கை விடுத்துள்ளது.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடரானது ஜெனீவாவில் நடைபெறவுள்ளது. இதற்கு முன்னதாக வெளியிடப்பட்ட இலங்கை தொடர்பான அறிக்கையில் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது. இந்த பரிந்துரைக்கு ஒத்துழைக்குமாறு மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகம் மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளை கோரியுள்ளது. மேலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சர்வதேச வலையமைப்பு மற்றும் பரஸ்பர சட்ட உதவி செயல்முறைகள் உயிர் பிழைத்தவர்களின் குடும்பங்கள் மற்றும் அவர்களது பிரதிநிதிகளின் ஒத்துழைப்புடன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இலங்கையின் உள்நாட்டுப் போரில் ஈடுபடும் எந்தவொரு தரப்பினராலும் மேற்கொள்ளப்பட்ட சர்வதேச குற்றங்கள் தொடர்பிலே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பொறுப்பு கூறலை முன்னெடுப்பதற்கு ஏனைய சர்வதேச சட்ட வழிவகைகளை பயன்படுத்துவதை பரிசீலிக்குமாறு உறுப்பு நாடுகளுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் இலங்கை பிரஜைகள் தொடர்பான புகலிட நடவடிக்கைகளை மீளாய்வு செய்யவும் பழிவாங்கல்களை எதிர்கொள்பவர்களை பாதுகாப்பதற்காகவும் சித்திரவதை அல்லது பிற கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கு உண்மையான ஆபத்தை முன்வைக்கும் வழக்குகளின் மறுபரிசீலனைகளில் இருந்து விலகி இருக்கவும் உறுப்பு நாடுகளை மனித உரிமை அலுவலகம் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் மனித உரிமை அலுவலகம் தமது கண்காணிப்பு மற்றும் அறிக்கையிடல் மற்றும் இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் மற்றும் தொடர்புடைய குற்றங்களுக்கான பொறுப்பு கூறல் உட்பட தமது பணிகளை தொடர ஆதரவையும் கோரியுள்ளது. ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் செப்டம்பர் அமர்வின் ஆரம்ப நாளில் இலங்கையின் மனித உரிமைகள் விவகாரம் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. இதன்படி 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி பேரவையின் 57வது அமர்வு தொடங்க உள்ளது. இதன்போது இலங்கையின் மனித உரிமை நிலைமை தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தில் குறித்த அறிக்கை சபையில் சமர்ப்பிக்கப்படும்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க மேற்கொண்ட தீர்மானத்தை வரவேற்பதாக மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இந்த தீர்மானமானது அரசியல் சாணக்கியம் நிறைந்தது என அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாட்டையும் சிறுபான்மை மக்களையும் சிந்தித்து எடுக்கப்பட்ட தீர்மானமாகவே நாம் இதனை கருதுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இத்தகைய செயற்பாடானது சிறுபான்மை சமூகத்தின் ஒற்றுமையை எடுத்துக் காட்டுவதாக சஜித் பிரேமதாசா இந்த நாட்டின் அனைத்து சமூகங்களையும் அரவணைக்கக்கூடியவர் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மிக விரைவில் வடகிழக்கின் ஏனைய சிறுபான்மை கட்சிகளும் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்க முன்வருவார்கள் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் வேலுசுவாமி ராதாகிருஷ்ணன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளது.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு 7,12,319 தபால் மூல வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குருநாகல் மாவட்டத்தில் அதிகூடிய வாக்காளர்களாக 76,977 பேர் தகுதி பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மாவட்ட செயலக அலுவலகங்கள், தேர்தல் ஆணைக்குழு அலுவலகங்கள், சிரேஷ்ட மற்றும் பிரதி பொலிஸ் மா அதிபர் அலுவலகங்கள், காவல்துறை அத்தியட்சர் மற்றும் உதவி காவல்துறை அத்தியட்சகர் அலுவலகங்கள், போலீஸ் நிலையங்கள், சிறப்பு அதிரடிப்படை முகாம்கள், சிறப்பு காவல்துறை பிரிவுகள் மற்றும் உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவுகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நாளை தபால் மூலம் தனது வாக்கினை அடையாளப்படுத்த சந்தர்ப்பம் கிடைக்கும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாளைய தினத்துக்கு மேலதிகமாக குறித்த இடங்களில் 6ஆம் திகதியும் தபால் மூல வாக்குகளை அடையாளப்படுத்த அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உள்ள ஊழியர்களுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு செப்டம்பர் 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் இடம்பெறவுள்ளன. தபால் மூல வாக்குகளை குறித்த திகதிகளில் அடையாளப்படுத்த முடியாத தபால் வாக்காளர்கள் தங்கள் பணிபுரியும் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் எதிர்வரும் 11, 12ஆம் திகதிகளில் தபால் வாக்குகளை அடையாளப்படுத்த வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் விநியோகிக்கப்படும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகம் செப்டம்பர் 14ஆம் தேதி வரை இடம்பெறும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.